ஒரு சொட்டு ரத்தத்தை வச்சு நைன்டிஸ் கிட்ஸ்லாம் லெட்டர் எழுதிக்கிட்டு இருந்த காலத்துல உங்களோட ஒரு சொட்டு ரத்தத்தை வச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான நோய்கள்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம், சுகர்ல இருந்து கேன்சர் வரைக்கும் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம், ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்க தனித்தனி டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும், தனித்தனி ஸ்கேன்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு ஒரு லேடி சொன்னாங்க. அவங்க சொன்னதை நம்பி ஏகப்பட்ட பேர் எக்கச்சக்கமான கோடி பணத்தை அவங்களோட கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணாங்க. இன்வெஸ்ட் பண்ண அத்தனை பேருடைய காதலையும் ஒரு பூ எடுத்து வச்சு காணாம போயிட்டாங்க அந்த அம்மா. இன்னைக்கு பைஜூஸ் ரவிச்சந்திரனுடைய வேல்யூலாம் ஜீரோவுக்கு வந்துருச்சு அப்படின்னு நியூஸ்ல பாக்குறோம்ல, அதே மாதிரி இவங்களுடைய வேல்யூவும் பல பில்லியன் டாலர் அளவுக்கான ஒர்த்துல இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது ஜீரோவுக்கே மாறுச்சு. உலகம் முழுக்க பல பேரால மிகப்பெரிய சயின்டிஸ்டுன்னும் அவங்க தான் இன்ஸ்பிரேஷன்னும் கொண்டாடப்பட்ட ஒரு பெண் அதுக்கப்புறமா இந்த நூற்றாண்டிலேயே யாரும் பார்க்காத மிகப்பெரிய அளவுக்கான ஃப்ராடு யாருன்னா அது இவங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு மாறினாங்க. தன்னுடைய பொய்களால உலகத்தையே ஏமாத்தி பல கோடி ரூபாய் அளவுக்கான பணத்தை சுருட்டி அந்த பெண்ணின் பெயர் எலிசபெத் ஆனா ஹோம்ஸ். இந்த ஹோம்ஸ் அப்படிங்கிற பேரை கேட்டாலே பல பேருக்கு ஷெர்லாக் ஹோம்ஸுங்கிற பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். தன்னுடைய அதிபுத்திசாலித்தனத்தால பல கிரிட்டிக்கலான கேசஸ்லாம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் டிடெக்டிவா அந்த ஃபிக்ஷனல் கேரக்டரான ஷெர்லாக் ஹோம்ஸ் தான் நினைவுக்கு வருவாங்க. ஆனா அவர் டிடெக்டிவா இருந்தாரு. ஆனா இந்த நிஜ ஹோம்ஸ் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஃப்ராடா இருந்தாங்க. எலிசபெத் ஹோம்ஸுடைய புகழ் உச்சத்துக்கு இருக்கும்போது ஃபோர்ப்ஸ் மேகசின் இன்டர்நேஷ்னல் லெவல்ல சுயமா முன்னேறி கோடீஸ்வரனா ஆன முதல் பெண் இவங்க தான் அப்படின்னு கொண்டாடுச்சு. அதே மாதிரி உலக அளவு the most powerful உமன்ங்கிற லிஸ்ட்ல கூட முதல் நூறு பெண்களுடைய லிஸ்ட்ல எலிசபெத் ஹோம்ஸுடைய பேரும் இருந்துச்சு. உலகம் முழுக்க பல பேர் வந்து அவங்கள மாதிரியான இன்ஸ்பிரேஷனே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. உலகத்துடைய பல மீடியாக்கள் அவங்கள ஜீனியஸ்ன்னு கொண்டாடினாங்க. அவங்க உருவாக்குன தெரானோஸ்ங்கிற கம்பெனிங்கிறது ஒன்பது பில்லியன் டாலர் அளவுக்கான ஒர்த் கொண்ட ஒரு கம்பெனியா பார்க்கப்பட்டுச்சு. அவங்க உருவாக்குன இன்வென்ஷனுங்கிறது மெடிக்கல் ஃபீல்டையே ஒட்டுமொத்தமா மாத்தி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. சாதாரணமா ஒரு சுகர் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னாலே ஒரு டியூப் அளவுக்கான ரத்தத்தை எடுக்க வேண்டிய நிலைமைங்கிறது இருக்கு, அதை நான் மாத்த போறேன் அப்படின்னு சொன்னாங்க எலிசபெத் ஹோம்ஸ். அதுவும் வெறும் ஒரு சொட்டு ரத்தம் இருந்தா போதும், உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா வகையான நோயுமே என்னுடைய மிஷின் கண்டுபிடிச்சு தரும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய மிஷினுங்கிறது வெறும் லேப்ஸ்ல மட்டும் இருக்கக்கூடிய அளவுக்கு இல்லை, நீங்க வீட்டிலேயே வாங்கிட்டு போய் வச்சுக்கலாம். சுகர் டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு குட்டி மிஷினை வீட்டுல வச்சிருப்பாங்களா, அதே மாதிரி இந்த மிஷினையே நீங்க வீட்டுல வச்சுக்கலாம். நீங்க எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் பிளட் டெஸ்ட் எடுத்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா நோய் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் மெடிக்கல் டெமோக்ரஸியை கொண்டு வர்றது தான் என்னுடைய பெரிய கனவு அப்படின்னாங்க.
People don't even know that they have a basic human right to be able to get access to information about themselves and their own bodies that can change their lives.
இது ஆக்ஷன் மேடம்.
அவங்களுடைய மிஷின் எப்படா மார்க்கெட்டுக்கு வரும் அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய மிஷின் மார்க்கெட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்லயே அவங்களுடைய ஒட்டுமொத்த ஃப்ராடுத்தனமும் வெளியில வந்து எல்லாரையும் ஏமாத்தின ஒரு பெண் இவங்க தான்ப்பா அப்படிங்கிற பேரை வாங்கினாங்க. அவங்க ஏமாத்துனது சாதாரணமான மக்களை மட்டும் இல்லை, பல கோடி ரூபாய் பணத்துல புழங்கக்கூடிய மிக முக்கியமான பில்லியனர்ஸ், அதே மாதிரி மிக முக்கியமான சயின்டிஸ்ட், ஏன் அரசையே நிர்வகிச்சுக்கிட்டு இருந்த பல முக்கியமான அரசியல்வாதிகளை கூட அவங்க தன்னுடைய பொய்களால ஏமாத்திருந்தாங்க. இவ்வளவு பேரையும் வெறும் பொய்யை வச்சு எப்படி இந்த பெண்ணால ஏமாத்த முடிஞ்சது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் பலருக்கு ஆச்சரியக்குறியா இருக்கு. ஏன் எல்லாரும் அவ்வளவு சீக்கிரம் ஏமாந்தாங்க அப்படின்னா அவங்க சொன்ன விஷயம்தான். வெறும் ஒரு சொட்டு ரத்தத்தை வச்சு எல்லா நோய்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னது அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு பணத்தை நோய் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டுமே ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எலிசபெத் ஹோம்ஸ் ஏமாத்துனது அமெரிக்கா மாதிரி வளர்ந்த நாடா இருக்கக்கூடிய ஒரு நாடு. அங்கேயே நிலைமை இப்படிதான் இருக்குன்னா வளரும் நாடுகளா இருக்கக்கூடிய நாடுகள்ல எந்த அளவுக்கு நிலைமை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு நோயை பத்தியும் கண்டுபிடிக்கிறது எக்கச்சக்கமான டெஸ்ட் இருக்கு. ஸ்கேன் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் ஆகிற செலவே ஏகப்பட்டது இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா என்ன நோயின்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ஆகிற செலவு இருக்கு பாருங்க, அது அதை விட கண்ணை கட்டும். அவ்வளவு செலவுகளையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஒட்டு மொத்தமாக எல்லா சேவிங்ஸையும் இழந்திருப்போம். இது எல்லாத்தையும் தவிர்க்கணும்னா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது கண்டிப்பாக அவசியம். ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஏதாவது எமர்ஜென்சியில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறோம் அப்படின்னா நமக்கு ஹாஸ்பிட்டல் ஆகக்கூடிய எக்ஸ்பென்ஸை பெரிய அளவுக்கு கவர் செஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பத்து லட்ச ரூபா ஆகுதுன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்குமான கவரேஜுங்கிறது நமக்கு இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் மூலமாக கிடைக்கும். அதுவும் ஒரு கோடி ரூபாய் அளவுக்கான கவரேஜ் தரக்கூடிய பாலிசிஸ் எல்லாம் வெறும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபா ரேஞ்சில் வந்து நம்மளால் எடுத்துக்க முடியும். அதுவும் நமக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஃபேமிலிக்கே எடுத்துக்க முடியும். இதில் ஒவ்வொரு கம்பெனிஸுக்குமே மாறுபடும். ஒவ்வொன்றுக்கு கேப்பிங் இருக்கும். அதாவது இதுக்கு தருவோம், இதுக்கு கவரேஜ் பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்க. ப்ரீமியம்க்கு வந்து டிஃப்ரென்சஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஒரு இன்சூரன்ஸை எடுத்துக்க வச்சுக்க வேண்டியது அவசியம். ஆனால் இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிங்கன்னா அங்கே தான் பாலிசி பஸாருங்கிறது யூஸ் ஆகும். பாலிசி பஸாருங்கிறது பல இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் மூலமாக ரெண்டு கோடிக்கும் அதிகமான பாலிசிஸை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்பகமான ஒரு கம்பெனி. பாலிசி பஸாரில் நீங்கள் எல்லா கம்பெனிஸுடைய பாலிசிஸையும் கம்பேர் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஒரு இன்சூரன்ஸை உங்களால் எடுத்துக்க முடியும். பாலிசி பஸாரில் பாலிசிஸ் எடுக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாத்தையுமே அவங்களுடைய twenty four into seven customer சப்போர்ட்டில் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வெறும் பாலிசி எடுக்கும்போது மட்டும் இந்த சப்போர்ட் இல்லை, கிளைம் ப்ராசஸ்லையுமே அவங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது இருக்குது. நம்ம கிளைம் பண்ண தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜரை நம்ம சப்போர்ட்டுக்காக அனுப்பி எல்லா ப்ராசஸையும் பார்த்துக்கிறதுக்கான வேலையை பார்த்துக்கிறாங்க பாலிசி பஸார். பாலிசி பஸார் மூலமாக இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ப்ரீமியமில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கான டிஸ்கவுண்ட்டுங்கிறது நமக்கு கிடைக்கிது. அதோட டாக்ஸ் பெனிஃபிட்டுங்கிறதும் நமக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ டிஸ்கவுண்ட் பெனிஃபிட்ஸோட நம்மளால் பாலிசி எடுக்க முடியும் அப்படின்னா அதையே நம்ம தவிர்க்கணும். உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஹெல்த் இன்சூரன்ஸை இப்போவே எடுத்து வச்சுக்கோங்க. பாலிசி பசார் மூலமாக சரியான ஹெல்த் இன்சூரன்ஸை எடுத்துக்க வேண்டியதற்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்து உங்கள் ஃபேமிலிக்கு பொருந்தக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வாஷிங்டன் டிசியில் பிறந்தவங்க தான் எலிசபெத் ஹோம்ஸ். அவங்க பிறந்த குடும்பம் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு குடும்பம். அவங்களுடைய அப்பா ஏற்கனவே ஃப்ராடுத்தனம் பண்ணி காலியான ஒரு கம்பெனியோடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க பல முக்கியமான அரசு பொறுப்புகள்லையும் இருந்திருக்காங்க. அவங்களுடைய அம்மாவும் அரசியல் ரீதியான தொடர்புகள் அதிகமாக கொண்ட ஒரு பெண்ணாக தான் இருந்திருக்காங்க. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் அவங்க சேர்ந்து ரெண்டு செமஸ்டர் தாண்டினதுக்கப்புறமா இதுக்கு மேலே எனக்கு படிப்பு வேண்டாம், நான் என்னுடைய ட்ரீமை நோக்கி போக போகிறேன் அப்படின்னு சொல்லி காலேஜை விட்டு நின்றுட்டு அவங்க சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கான வேலையில் இறங்குனாங்க. என்ன தொழில் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல அதே தொழில் தான். வெறும் ஒரு சொட்டு ரத்தத்தை வச்சு ஒரு மனுஷனுடைய எல்லா நோய்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெக்னாலஜியை வந்து நான் உருவாக்க போகிறேன், அதை ஒரு பிஸ்னஸாக நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. அந்த ஐடியாவோட அவங்க தெரனோஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறாங்க டூ தௌசண்ட் த்ரீல. குறிப்பாக ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் மெடிக்கல் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய டாக்டர் ஃபிலிஸ் கார்ட்னர் கிட்ட இந்த ஐடியாவை போய் எலிசபெத் ஷேர் பண்ணப்போ, இது ப்ராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது, ஏன்னா ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும், இது வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இல்லை, அது நடைமுறை சாத்தியத்துக்கு கொண்டு வரணும்னா மிகப்பெரிய அளவுக்கு ஆர்என்டிங்கிறது தேவைப்படும், ரொம்ப வருஷம் அதுக்காக நம்ம செலவு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லித்தராங்க. டாக்டர் ஃபிலிஸ் கார்ட்னர் சொன்ன மாதிரியே இன்னும் ஒரு சில ப்ரொஃபஸர்ஸ் அப்புறம் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அதே மாதிரியான கருத்தையே சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சொன்னதெல்லாம் கேட்டு எலிசபெத் ஹோம்ஸுக்கு கோவம் தாங்க வந்துச்சு. அட யாராக இருந்தாலும் கோவம் வருங்க, எவ்வளோ பெரிய விஷனோட ஒரு பொண்ணு இருக்கு, அதுக்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரி செட் ஆகாது நடக்காது அப்படின்னு சொன்னா கடுப்பு வரும்ல, எவ்வளோ கோவம் வரும். ஆனால் ஆக்சுவலா எலிசபெத் ஹோம்ஸுக்கு வந்தது வேற ஒரு கோவம். என்ன கோவம் அப்படின்னா, எலிசபெத் ஹோம்ஸுக்கே இது செட் ஆகாது, ப்ராக்டிக்கலா பாசிபிளே இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனாலும் யாராவது ஒருத்தங்க ஆஹா இது நல்ல ஐடியாப்பா அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்தாதான் அதை வச்சு இன்வெஸ்டர்ஸை ஏமாத்த முடியும். அதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருந்தா இவனுங்க எவனுமே செட் ஆக மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற கோவம் தான் எலிசபெத் ஹோம்ஸுக்கு இருந்துச்சு. பேசிக்கலா அவங்க பண்ண போற ஃப்ராடுத்தனத்துக்கு யாரையாவது முட்டாளாக்கி அவங்கள கூட்டாளி ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஆளை தேடிக்கிட்டு இருந்தாங்க எலிசபெத் ஹோம்ஸ். அப்படி ஒரு ஆளு அவங்களுடைய டீனாவே கிடைச்சார். எலிசபெத்துடைய டீன் சானிங் ராபர்ட்சனுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சு. இதுல ஏதோ ஒரு ஃபயர் இருக்குப்பா, கண்டிப்பா அது பெரிய விஷயமா வரும் அப்படின்னு அந்த ஐடியாவுக்கு பேக்கப் பண்ணார். எலிசபெத் ஹோம்ஸும் சரியா சொன்னீங்க, இதை நம்ம டெவலப் பண்ணோம்னா பெருசா வளர முடியும் அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணாங்க. அப்படி பிரெயின் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி மூணுல தேரானோஸ் அப்படிங்கிற கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய பத்தொன்பது வயசுல கம்பெனி ஆரம்பிச்சு அந்த கம்பெனியோடைய போர்டு மெம்பர்ல ஃபர்ஸ்ட் மெம்பரா சேனிங் ராபர்ட்சனையே சேர்க்குறாங்க. அப்படி போர்டு மெம்பரா ஆக்குனதுக்கு அப்புறமா நான் கண்டிப்பா இன்வெஸ்டர்ஸை கொண்டு வரேன்ப்பா அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணி ப்ராமிஸுக்கு ஏற்ற விதமா பல வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் கிட்ட எலிசபெத் ஹோம்ஸை அறிமுகப்படுத்துறார். ராபர்ட்சனை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க பெரிய அறிவாளியாக தான்ப்பா இருப்பாங்கன்னு அந்த இன்வெஸ்டர்ஸும் எலிசபெத் பேசுறதை கேட்க ஆரம்பிச்சாங்க. எலிசபெத் ஹோம்ஸ் கிட்ட புதுசா டெக்னாலஜி இருந்துச்சோ இல்லையோ, இப்படி வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாரையுமே மெஸ்மரைஸ் பண்ணி தன்னுடைய கம்பெனிக்குள்ள இன்வெஸ்ட் பண்ண வைக்கக்கூடிய டெக்னிக்குங்கிறது ரொம்ப தெளிவா இருந்துச்சு. பார்த்த உடனே பெஸ்ட் இம்ப்ரெஷனை எலிசபெத் ஹோம்ஸால இன்வெஸ்டர்ஸ் மத்தியில உருவாக்க முடிஞ்சது. ஸ்டீவ் ஜாப்ஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் சமூகத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கான ஒரு கம்பெனியை உருவாக்குறதுக்காக களமிறங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்றதோட மட்டும் இல்லை, பார்த்தாலே ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக டர்ட்டில் நெக் டிஷர்ட்ஸை தான் அவங்க அதிகமாக போட ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய வாய்ஸையும் அவங்க மாற்றிக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் பத்தொம்போது வயசு பொண்ணுக்கு என்ன மாதிரி வாய்ஸ் இருக்குமோ அப்படி தான் வாய்ஸ் இருந்துச்சு அவங்களுக்கு. ஆனால் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பேசும்போது அவங்களை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பேஸ் வாய்ஸ்லலாம் பேச ஆரம்பிச்சாங்க எலிசபெத் ஹோம்ஸ்.
That um, it's an incredibly emotional process. So, well, it's wonderful to be here. I started this company because
பெரிய அளவுக்கான ஒரு மெடிக்கல் புரட்சியை செய்கிற அளவுக்கான கெப்பாசிட்டி உள்ள ஒரு பொண்ணுப்பா இது அப்படின்னு எலிசபெத் ஹோம்ஸ் என்ன சொன்னாலும் நம்ப ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய கம்பெனியில பணத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சாங்க. கம்பெனிக்கு ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வரணும்னா கம்பெனியோட பிராண்ட் வேல்யூங்கிறது பெருசா தெரியணுப்பா, பிரம்மாண்டமா இருக்கணும் அப்படிங்கிறது எலிசபெத் ஹோம்ஸுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அதனால ரிட்டையர் ஆகி வீட்டில் சும்மா உட்கார்ந்திருந்த பல அரசு அதிகாரிகள், பல அரசியல்வாதிகளை போர்டு மெம்பர்ஸுக்குள்ள கொண்டு வந்தாங்க எலிசபெத் ஹோம்ஸ். இப்படி ஆர்மி ஜெனரல்ஸ்ல இருந்து அரசியல்வாதிகள் வரைக்கும் போர்டு மெம்பர்ஸுக்குள்ள வரவும், பத்தியா இவங்கெல்லாம் அந்த கம்பெனிக்கு வந்திருக்காங்க, அப்போ எவ்வளோ பெரிய கம்பெனி அது, எவ்வளோ முக்கியமான கம்பெனி அது அப்படின்னு அதோட வேல்யூங்கிறது எக்கச்சக்கமாக எகிற ஆரம்பிச்சுது. இதெல்லாம் போக இவ்வளோ பேர் ஏமாந்து போறதுக்கு இன்னொரு முக்கியமான கல்பிரிட் யார் தெரியுமா? மீடியா. எலிசபெத் ஹோம்ஸை கொண்டாடி தள்ள ஆரம்பிச்சாங்க. தூக்கி எங்கேயோ போய் உட்கார வச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது, இவ்வளோ சின்ன வயசுல எவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்குப்பா இதுன்னு எல்லாரும் அந்த பொண்ணை பேட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. காலேஜ் ட்ராப் அவுட் ஆனாலும் காலத்தையே மாற்றக்கூடிய தேவதப்பா அவங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. முக்கியமான ஷோலெல்லாம் அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் ஸ்டீவ் ஜாப்ஸ், பில் கேட்ஸோடலாம் அவங்கள கம்பேர் பண்ணாங்க. அதுவும் அவங்க பின்னாடியே ஒரு கேமராவை போட்டு அவங்க நடக்கிறது உட்காருதுன்னு எல்லாத்தையுமே டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க கம்பெனிக்குள்ள போய் இதுதான் அவங்க கம்பெனி அப்படின்னு காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுவும் எலிசபெத் ஹோம்ஸுடைய தெரனாஸ் கம்பெனிக்கே அவங்க கண்டுபிடிச்ச மிஷினுங்கிறது வேலை செய்யுமா செய்யாதான்னு தெரியாம இருந்துச்சு. ஆனா மீடியாவுக்கு அது கன்ஃபார்மா வேலை செய்யுங்கிற அளவுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. இதுதான் அந்த மிஷின் அப்படின்னு அவங்களுடைய அந்த பிளாக் பாக்ஸ் மிஷினை காட்டினாங்க. இதுல தான் அந்த ஒரு சொட்டு ரத்தத்தை வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்லாம் விளம்பரப்படுத்தினாங்க. இது எல்லாமே எலிசபெத் ஹோம்ஸுக்கும் அவங்களுடைய தெரனாஸ் கம்பெனியுடைய வேல்யூவும் எங்கேயோ கொண்டு போயிருச்சு.
ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட ஒன் பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எலிசபெத் ஹோம்ஸுடைய தெரனோஸ் கம்பெனிக்கு வந்துச்சு. அதே மாதிரி தெரனோஸ் கம்பெனியுடைய ஒட்டுமொத்த வேல்யூங்கிறது ஒம்பது பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு உயர்ந்துச்சு. அதோட ஃபவுண்டராகவும் லீடராகவும் இருக்கக்கூடிய எலிசபெத் ஹோம்ஸுடைய வேல்யூவும் ரெண்டு பில்லியனுக்கு மேலே இருக்கு அப்படின்னு கணக்கிடப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் வச்சு சிலிக்கான் வேலியிலேயே முதல் முதல்ல சுயமா சம்பாதிச்சு பெரும் பில்லியனரான முதல் பெண் எலிசபெத் ஹோம்ஸ் அப்படின்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. எலிசபெத் ஹோம்ஸுக்கும் சன்னி பால்வானிக்கும் ரகசியமா காதல் இருந்துச்சு. அதாவது தன்னுடைய காதலனையே தன்னுடைய கம்பெனியை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பை வந்து ஒப்படைச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி எப்படிலாம் ஏமாத்தலாம், எப்படி நம்ப வைக்கலாம் அப்படிங்கிறத மட்டுமே சிந்திச்சுட்டு இருந்தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள வரவும் ஏகப்பட்ட பேரை வேலைக்கு எடுத்தாங்க. கூடிய சீக்கிரத்துல வந்து அந்த மிஷினுங்கிறது மார்க்கெட்டுக்கு வரப்போகுது, எல்லாமே மாறப்போகுதுன்னுலாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு சொட்டு ரத்தத்தை வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய மிஷின்னு ஒரு பிளாக் பாக்ஸை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க எலிசபெத் ஹோம்ஸ். ஆனால் ஆக்சுவலாக அந்த மிஷின் ஒரு மூட்டை பூச்சை கூட நசுக்க முடியாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வந்துருச்சு, மிஷினை உருவாக்கி ஆகணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிரும். அதுக்காக அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஃபோர்ஜரி பண்ண ஆரம்பிச்சாங்க. லேபில் நாங்கள் வந்து பேஷண்ட்ஸை வச்சு டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஏகப்பட்ட பேஷண்ட்ஸுடைய ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய ரத்தத்துல இருந்து டெஸ்ட் பண்ணி கிடைச்ச ரிசல்ட்டுன்னு ஃபோர்ஜரியான ரிசல்ட்ஸ் எல்லாம் உருவாக்க ஆரம்பித்தாங்க. அது போக அவங்களுடைய மிஷினுக்குள்ள புதுசாக எந்த டெக்னாலஜியும் அவங்க உருவாக்கல. அதுக்கு பதிலாக ஏற்கனவே பிளட் டெஸ்ட் செய்யக்கூடிய டெக்னாலஜியை அவங்களுடைய மிஷினுக்குள்ளே இன்கார்பரேட் பண்ணாங்க. ஆனால் ஏற்கனவே ஃபீல்டில் இருக்கக்கூடிய மிஷின்ஸுக்கெல்லாம் டெஸ்ட்டை ரன் பண்ணணும்னா அதுக்கு நிறைய ரத்த சாம்பிள்ங்கிறது தேவைப்படும், பிளட் சாம்பிள்ஸுங்கிறது நிறைய அளவுக்கு தேவைப்படும். ஆனால் இவங்களுடைய தியரி வந்து என்ன, ஒரே ஒரு சொட்டை வச்சு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம்னு சொன்னாங்க இல்லையா? அதனால் அவங்களுடைய டெக்னீஷியன்ஸ் கிட்டெல்லாம் அந்த ரத்தத்தில் தண்ணீரை கலந்து டைல்யூட் பண்ணி அதோடைய அளவை அதிகமாக்கி அதை வச்சு டெஸ்ட் ரன் பண்ண சொன்னாங்க. இந்த மெத்தட் டெஸ்ட் ரிசல்ட்டே மாற்றிடும், இருக்கிறது இல்லைன்னு சொல்லிடும், இல்லாததை இருக்குன்னு சொல்கிறதுக்கான பாசிபிலிட்டிலாம் கூட இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் தெரிஞ்சு அதையே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எலிசபெத் ஹோம்ஸ். ஸோ ப்ராக்டிக்கலாக வேலையே செய்யாத ஒரு மிஷினை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு புரட்சி செய்கிறேன்னு இமேஜ் காட்டிக்கிட்டு இருந்தாங்க எலிசபெத் ஹோம்ஸ். அதுவும் சாதாரண இமேஜ்லாம் இல்லை, ஏகப்பட்ட கான்ஃபரன்ஸ்லலாம் போய் கான்ஃபிடென்ட்டாக பேச ஆரம்பித்தாங்க. டெட் டாக்ஸ்லலாம் அவங்களுடைய பேச்சுங்கிறது வேற லெவலுக்கு இருக்கும். இப்படி உலகத்தையே பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு அந்த பொய்க்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேல்யூவை சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க எலிசபெத் ஹோம்ஸ். வேலை செய்யாத ஒரு மிஷினை வச்சு யாராவது பார்ட்னர்ஷிப் பண்ணுவாங்களா? எலிசபெத் ஹோம்ஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வால் கிரீன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க. வால் கிரீன் அப்படிங்கிறது ஒரு மெடிக்கல் ஷாப் ரீட்டைல் செயின். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா வால்கிரீன் ஸ்டோர்லையும் தெரானோஸுடைய இந்த பிளட் டெஸ்ட் மிஷினுங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அப்படி வச்சதுக்கு அப்புறமா விளம்பரப்படுத்த ஆரம்பிச்சாங்க. யார் வேணா போய் ஒரு செட்டு ரத்தத்தை கொடுத்து ஏடிஎம் மிஷின்லேருந்து பணம் எடுக்கிற மாதிரி உங்களை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும், உங்கள் டிசீஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் எடுத்துக்க முடியும், அதுவும் ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்துடும் அப்படின்லாம் ப்ரொமோஷன் பண்ணாங்க.
இந்த இடத்துல தான் பிரச்சனைங்கிறது பெருசாக வெடிக்க ஆரம்பிச்சது. பல மெடிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே ப்ராக்டிக்கலாக பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம் அது, இதில் ஏதோ ஒரு ஃபோர்ஜரி இருக்குது, வெறும் நாலு மணி நேரத்தில் எப்படியா எல்லா ரிசல்ட்டையும் கொண்டு வர முடியும், அப்பேற்பட்ட டெக்னாலஜி அது, எப்படி இது சாத்தியமாகும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்தாங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் சயின்டிஸ்ட், கனடாவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் சயின்டிஸ்ட், ஏன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் சயின்டிஸ்ட்லாம் கூட இதில் ஏதோ ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு தெரனாஸுடைய டெக்னாலஜியை பற்றி கேள்விகள் எழுப்ப ஆரம்பித்தாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரனாஸ் கம்பெனி கிட்ட இருந்தும் அதோட ஃபவுண்டரான எலிசபெத் ஹோம்ஸ் கிட்ட இருந்து வந்த பதில், இது எங்களுடைய பேட்டன்ட் டெக்னாலஜி, அதோட ரகசியத்தெல்லாம் எங்களால் வெளில சொல்ல முடியாது அப்படிங்கிற பதில் தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அதே சமயத்தில் தெரனாஸ் கம்பெனிக்குள்ளே இருந்தே விசில் ப்ளோயர்ஸ்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சாங்க. அதில் முக்கியமான ஒருத்தங்க எரிகா சுங். எரிகா சுங் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா பெரிய கனவுகளோட தெரனாஸ் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தவங்க. ஒரு பெரிய விஷனோட இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட தலைமையில் நம்ம வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட கம்பெனிக்குள்ளே போய் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வருது இதில் ஏகப்பட்ட ஓட்டை இருக்குன்னு. நிறைய கம்ப்ளைண்ட்ஸை உள்ளே ரைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் பண்ணுறது தப்பு, பேஷண்ட்ஸ் மேலே இப்படி டெஸ்ட்டுகளை வந்து ரன் பண்ணாதீங்க, வேலையே செய்யாத ஒரு டெக்னாலஜிக்காக ஏன் பேஷண்ட்ஸை வந்து நீங்கள் இப்படி பாடுபடுத்துறீங்க, அதே மாதிரி இது வெளியில் வந்துச்சுனாலும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே தெரனாஸுடைய முக்கியமான அதிகாரிகளுடைய காதில் விழவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியில் வந்துட்டு தெரனாஸ் கம்பெனியை பற்றின எல்லா கம்ப்ளைண்ட்ஸையும் அரசுடைய முக்கியமான துறைகளுக்கு அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. தெரனாஸ் கம்பெனி இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவங்கள மறைமுகமாக எச்சரிக்க ஆரம்பிக்குது, அவங்கள மறைமுகமாக மிரட்ட ஆரம்பிக்குது. ஆனால் இவ்வளோ மிரட்டல் வந்தாலும் மெடிக்கல் ஃபீல்டை சார்ந்து எனக்கு மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது அப்படிங்கிற உணர்வோட தொடர்ந்து இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க எரிகா சுங். அதே மாதிரி எலிசபெத் ஹோம்ஸுடைய ப்ரொஃபஸராக இருந்த ஃபில்லிஸ் கார்ட்னரும் இதில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது, இதில் கண்டிப்பாக சந்தேகப்படக்கூடிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, ஏதோ ஃப்ராடு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வெளியில பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் தெரனாஸ்க்கு எதிராக எதிர்ப்பு குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சதுன்னா, இன்னொரு பக்கம் ஆன் ஃபீல்டில் எந்த அளவுக்கான இம்பாக்டை தெரனாஸ் உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு சில பேர் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதில் முக்கியமான ஒருத்தர் பாலவ் ஸ்கெட்டர். பாலவ் ஸ்கெட்டரும் ஒரு ஆண்டர்பிரினர், அதுவும் மெடிக்கல் ஃபீல்டில் ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்கணும் அப்படிங்கிற கனவோடு இருக்கிறவர். அதனால தெரனாஸுடைய அந்த டெக்னாலஜியை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வங்கிறது அவருக்கு இருந்துச்சு. அதனால பக்கத்தில் இருந்த வால்கிரீன் ஸ்டோருக்கு போய் தன்னுடைய பிளட் சாம்பிளை கொடுத்து ஒரு ரிசல்ட் எல்லாத்தையும் வாங்கி செக் பண்ணி பார்க்குறாரு. அப்படி பார்த்தா அவருக்கு டயபெட்டிஸுடைய ஆரம்ப ஸ்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது ரிசல்ட்டில் வருது. என்னடா எப்படி வந்திருக்கு அப்படின்னு கவலைப்பட்ட அவர் தன்னோட டாக்டர் கிட்ட போய் அதை காட்டுறாரு. டாக்டர் அதை பார்த்து சந்தேகப்பட்டு எதுக்கும் நீங்கள் இன்னொரு டெஸ்ட்டு வேற ஒரு லேபில் எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த ரிசல்ட் எடுத்து பார்த்தா தெரனாஸில் வந்த ரிசல்ட்டை விட கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக இருக்குது. ஃபுல் ஹெல்த்தியோடு அவர் இருக்காருங்கிறது அந்த ரிசல்ட்லேருந்து தெரிய வருது. ஒருவேளை தெரனாஸுடைய ரிசல்ட்டை மட்டுமே அவர் நம்பியிருந்தாருன்னா அவர் டயபெட்டிஸுக்கான மருந்துகளை எடுத்துக்க ஆரம்பிச்சிருப்பார். இப்படி எத்தனை பேர் தப்பான முடிவுகள் எடுத்து தப்பான மெடிக்கேஷனுக்குள்ளே போயிருப்பாங்க.
இவ்வளவு மோசமான விளைவுகளை தெரனாஸுடைய இந்த பொய்யான மார்க்கெட்டிங்கிறது உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வெளியில தெரிய ஆரம்பிக்குது. ஆனால் இது எல்லாமே அங்கங்கே வெளியில வந்தாலும் எதுவுமே பெருசாக வெடிக்கலை. எப்போ வெடிச்சதுன்னா ஒரு ஜேர்னலிஸ்ட் இந்த தெரனாஸ் பிரச்சனையை கையில் எடுத்தப்போ தான் நடந்துச்சு. தெரனாஸுடைய இன்வெஸ்டர்ஸில் மிக முக்கியமான இன்வெஸ்டர், அதாவது பெரிய அளவுக்கான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தது யாருன்னா ரூபர்ட் முர்டாக். அவருக்கு சொந்தமான வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுங்கிற பத்திரிகையில் ஒரு பத்திரிகையாளராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் தான் ஜான் கேரேரோ. அவருக்கு எரிகா சுங் மாதிரியான நபர்கள் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனுங்கிறது வந்து சேருது. இதை பற்றி நம்ம இன்வெஸ்டிகேட்டிவ் பண்ண ஆரம்பிக்கணும், இதில் ஏதோ ஒரு பெரிய ஃப்ராடு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக களத்தில் இறங்கி ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறார். கேரேரோ தன்னுடைய கம்பெனியோடைய தவறுகளை தோண்டி எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காருங்கிற விஷயம் எலிசபெத் ஹோம்ஸ்க்கு தெரிய வந்த உடனேயே அதை எப்படியாவது தடுக்கணும்னு பல வகையில் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக லாயர் மூலமாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கும் கேரேரோவுக்கும் எச்சரிக்கைங்கிறதே விடுக்கப்படுது. இதை பற்றின செய்திகளை நீங்கள் வெளியிட்டீங்கன்னா, எங்களுடைய பிராண்ட் வேல்யூவை குறைச்சிங்கன்னா உங்கள் மேலே மான நஷ்ட வழக்கு போடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து த்ரெட் பண்ணுறாங்க. ஆனாலும் இந்த செய்தி வெளியில் வந்து தான் ஆகும்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மிக முக்கியமான கட்டுரையை எழுதி வெளியிட்டார் கேரேரோ. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் கேரேரோ எழுதின கட்டுரைங்கிறது வெளியானதுக்கு அப்புறமா தான் தெரனோஸ் கம்பெனி எவ்வளோ பெரிய ஒரு ஃப்ராடு கம்பெனிங்கிறது அமெரிக்காவில் இருந்த அத்தனை பேருக்குமே தெரிய ஆரம்பிக்குது, உலகத்தில் இருந்த அத்தனை பேருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. எல்லாரும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போகிறாங்க. அந்த செய்தி கட்டுரை வெளியே வந்ததுக்கப்புறமா அதில் சொல்லப்பட்ட எல்லா குற்றச்சாட்டையும் மறுத்தாங்க எலிசபெத் ஹோம்ஸ். தெரனோஸ் நிறுவனத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புங்கிறது காட்டப்பட்டுச்சு. அறிக்கைகளை வெளியிட்டாங்க. எங்கள் மேலே தேவையில்லாமல் ஃபோர்ஜரியாக வந்து இப்படி பதிவுகளை பதிவு செய்கிறாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. குறிப்பாக இந்த கட்டுரை வெளியான அதே டைமில் சிஎன்பிசியில் ஒரு ஷோவில் கலந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க எலிசபெத் ஹோம்ஸ். அப்போ அதை பற்றி அவங்க கிட்ட கேள்வி கேட்டப்போ, உலகத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல உங்களை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா உங்களை அடிப்பாங்க, ஆனால் அது எல்லாத்தையும் தாங்கினதுக்கப்புறமா நீங்கள் உலகத்தையே மாற்றி அமைப்பீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருந்தன்மையாக பேசினாங்க Elizabeth Holmes.
This is what happens when you work to change things, and first they think you're crazy, then they fight you, and then all of a sudden you change the world.
தெரனாஸுடைய brand இமேஜுங்கிறது பயங்கரமாக சரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதை எப்படியா தூக்கி நிறுத்தணும்னு உடனே ஒரு ஸ்டண்ட்டை ஒன்று போட்டாங்க எலிசபெத் ஹோம்ஸ். என்ன தெரியுமா பண்ணாங்க? வேலையே செய்யாத அவங்களுடைய பிளாக் பாக்ஸ் மிஷினை ஒரு ரூம் ஃபுல்லாக அடுக்கி வச்சு அந்த இடத்துக்கு அப்போ வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்த ஜோ பைடனை, ஆமாம் இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கார்ல அதே ஜோ பைடனை கூட்டிட்டு வந்து சுற்றி காமிச்சாங்க. அவரும் அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு, நான் வந்து தெரனோஸுடைய லேபரேட்டரிக்கு வந்து பார்த்துருக்கேன், வேற லெவலில் இருக்குது, இது ஃபியூச்சர் டெக்னாலஜிப்பா இது அப்படின்னு பெருமையாக வேற பேட்டி கொடுத்துட்டு வேற போனார். ஆனால் அது ஓரளவுக்கு மைலேஜ் கொடுத்துச்சு தெரனாஸுக்கு, ஆனால் முழுசாக கொடுக்கல. கொஞ்ச நாள்லேயே முக்கியமான கவர்மெண்ட் பாடிஸ் எல்லாம் தெரனோஸை கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க.
நேரடியாக ரெய்டுக்கு போக ஆரம்பித்தாங்க. பல விஷயங்களை தோண்டி துருவும் போது தான் தெரனாஸ் ஏகப்பட்ட அளவுக்கு ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி ஒட்டு மொத்தமாக லேபரேட்டரிக்கே சீல் வச்சாங்க. சீல் வச்சதுக்கப்புறமா தெரனாஸ் மேலேயும், தெரனாஸுடைய ஃபவுண்டராக இருக்கக்கூடிய எலிசபெத் ஹோம்ஸ் மேலேயும், தெரனாஸுடைய பிரசிடெண்ட்டாக இருந்த சன்னி பால்வானி மேலேயும் வழக்குகள்ங்கிறது தொடுக்கப்பட்டுச்சு. அந்த வழக்குகளுடைய தீவிர விசாரணையில் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் தீர்ப்புங்கிறது வழங்கப்பட்டுச்சு. எலிசபெத் ஹோம்ஸுக்கு பதினோரு வருஷம் மூணு மாதம் சிறை தண்டனையும், சன்னி பால்வானிக்கு பன்னெண்டு வருஷம் ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படிங்கிறது வழங்கப்பட்டுச்சு. அதோட நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை நஷ்ட ஈடாக இன்வெஸ்டர்ஸ்க்கு திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தீர்ப்பில் வலியுறுத்தினாங்க. அதை எதிர்த்து பல அப்பீல்கள் எலிசபெத் சைடில் இருந்தும் சன்னி சைடில் இருந்தும் போடப்பட்டுச்சு. அது எல்லாமே தள்ளுபடியாச்சு. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் மே மாசத்துல இருந்து சிறைச்சாலைக்குள்ள காலம் தள்ள ஆரம்பிச்சாங்க இந்த ரெண்டு பேரும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இவங்களுடைய ஃப்ராடுத்தனம்ங்கிறது பெருசாக வெளியில் வந்தப்போ சன்னி கிட்ட இருந்து பிரிஞ்ச எலிசபெத் ஹோம்ஸ் அதுக்கப்புறமா பல ஹோட்டல்களை நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பில்லியனரை வந்து காதலிச்சாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்தாங்க. குழந்தைகளையும் தன்னுடைய காதலனையும் விட்டுட்டு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய எலிசபெத் ஹோம்ஸுக்கு அவங்களுடைய தண்டனை காலத்திலிருந்து ரெண்டு வருஷத்தை குறைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல தீர்ப்புங்கிறது வழங்கப்பட்டுச்சு. இதுதான் ஒரே ஒரு வடையை சுட்டு உலகத்தையே ஏமாத்தின எலிசபெத் ஹோம்ஸுடைய கதை. எலிசபெத் ஹோம்ஸுங்கிறவங்க வெளியில தெரிஞ்சுட்டாங்க, இப்போ அவங்களுக்கு சிறை தண்டனைங்கிறது இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் வெளியில தெரியாமலேயே ஏகப்பட்ட மெடிக்கல் ஃப்ராட் அப்படிங்கிறது மெடிக்கல் ஃபீல்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. மெடிக்கல் ஃப்ராடுலேருந்து நம்மளை நாமளே காப்பாற்றிக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும். நல்ல சாப்பாடு, நல்ல எக்ஸசைஸ்ன்னு இருந்தோம்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு பேக்கப் பிளானுங்கிறது வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத கண்டிப்பாக போட்டு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு எமர்ஜென்சினா நம்மளுடைய சேவிங்ஸ் எல்லாத்தையுமே இழக்காமல் நம்மளை நாம் ஓரளவுக்கு சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உதவி செய்யும். மெடிக்கல் இன்சூரன்ஸை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தாலோ, இல்லை உங்கள் ஃபேமிலி சைடில் யாராவது ஒருத்தங்க ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருந்தாலோ அவங்கக்கிட்ட பேசி உங்களுடைய ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸை இப்போயே போட்டு வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, எப்படி எடுக்கணும்னு தெரியல அப்படின்னா பாலிசி பஸார் மாதிரியான வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி உங்களுக்கு தேவையான ஒரு சரியான மெடிக்கல் இன்சூரன்ஸை எடுத்துக்க முடியும். அதுலேயும் இந்த மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்டும் கிடைக்குது. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? இப்போவே உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. பாலிசி பஸார் மூலமாக எடுக்கக்கூடிய லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே பிக் பாஸ், தெரனாஸோடைய கதையும் எலிசபெத் ஹோம்ஸுடைய ஃப்ராடுத்தனமும் உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க, அதே மாதிரி லைக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.